Hi friends, வணக்கம் and welcome to Vijay D tech channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ரூபாய் 1000 ஸ்கீமில் மிக மிக முக்கியமான 3 முக்கிய இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் இரண்டாவது மூன்றாவது இன்ஃபர்மேஷன் கண்டிப்பாக வந்து ரெகுலராக வந்து பணம் வாங்கின்னு வரவங்களும் வந்து தெரிஞ்சுக்கணும். அதுக்கான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பொறுத்த அளவுக்கு இப்போ ரீசனாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணவங்களுக்கு ரூபாய் 1000 வந்து 12ஆம் தேதியிலேருந்து 15ஆம் தேதி இந்த டிசம்பர் மாதம் வந்து அவங்களுடைய வங்கி கணக்கே டைரெக்டாக வந்து செலுத்தப்பட்டது அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுலேயும் வந்து ஒரு சிலவங்க வந்து அப்ளை பண்ண முடிஞ்சு இருந்தும் பணம் வந்து வராத இருந்தது. அவங்களுக்கான முக்கியமான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். மேல்முறையீடுக்கான ஆப்ஷன் ஆன்லைன்லேயே வந்து வர வச்சிருக்காங்க. இ சேவையிலையும் வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். உங்களுடைய நியரில் இருக்கிற நெட் சென்டர்லையும் ஈஸியாக வந்து மேல்முறையீடு பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வச்சுக்கிற மொபைல்லேயே வந்து மேல்முறையீடு எப்படி வந்து அப்ளை பண்ணலாம் அப்படின்ற என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவைப்படும், புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்க அந்த ஆப்ஷனை வந்து பயன்படுத்தி அப்ளை பண்ணலாமா, இது வரைக்கும் வந்து உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கோ இல்லை ஸ்டார்டிங்கில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கோ அப்ளை பண்ண முடியாதவங்க திரும்ப வந்து விண்ணப்பிக்க முடியுமா அப்படின்ற தகவலும் ரெகுலராக வந்து பணம் வாங்கினவங்களுக்கு ஒரு இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதையும் வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அதனால் தயவு செய்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் பணம் ரெகுலராக வந்து வாங்கின்னு வரவங்களும் சரி, இப்போ இது வரைக்கும் வந்து அப்ளை பண்ணிட்டும் 2 தடவை 3 தடவை அப்ளை பண்ணிட்டும் SMS வராத, பணம் வராத, ஸ்டாலின் சாரோட வாய்ஸ் கால் வராத யாரெல்லாம் வந்து இருக்கிறீங்களோ அவங்க ஃபுல்லாக இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இம்பார்ட்டண்டான சூப்பரான மேல்முறையீடுக்கான ஆப்ஷன் நியூவாக வந்து அப்ளை பண்ண முடியுமா இல்லை வேறு ஏதாவது சொல்யூஷன் இருக்கா அப்படின்றது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பேச போகிறோம். அதனால் கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாத வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ரொம்ப இந்த வீடியோ வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து நான் சொல்லிக்கிறேன். இப்போ இந்த வீடியோ வந்து டீட்டெயிலாக வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுன்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், இந்த திட்டத்தின் கீழே வரக்கூடிய எக்ஸ்க்ளூசிவான அப்டேட், அரசு மூலியமாக வந்து வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் தொடர்ந்து வீடியோ வந்து போட்டுன்னு வரோம். உங்களுக்கு எந்த டவுட் இருந்தாலும் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க, உடனடியாக நாங்கள் வந்து ரிப்ளை பண்ணோம். முக்கியமாக இப்போ வந்து ரிப்ளை பண்ணது மூலியமாக நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையீடு பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து வந்திருக்கா அப்படின்னு வந்து கேட்டுன்னு வரீங்க. அவங்களுக்கான எக்ஸ்க்ளூசிவான அப்டேட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அரசே வந்து வெளியிட்டிருக்காங்க. கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தோட அஃபிஷியல் வெப்சைட்டில் நீங்கள் ரீஅப்ளை மேல்முறையீடு செய்கிறதுக்கான ஆப்ஷனை வந்து கொண்டு வந்திருக்காங்க. அதன் மூலியமாக நீங்கள் வந்து ஆன்லைனில் மட்டும்தான் வந்து பண்ண முடியுமா, இல்லை ஆஃப்லைனில் ஆஃபீஸில் கோட்டாட்சியர் அலுவலகத்தில் வந்து பண்ண முடியுமா அப்படின்றது சம்மந்தமாகவும் டீட்டெயிலாக வந்து பண்ண போகிறோம். இந்த வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து சொல்ல போகிறோம். இது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணும்போது உங்களுடைய மொபைல்லையோ இல்லை பிசிலையோ அப்ளை பண்ணும்போது என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து தேவைப்படும், அந்த டாக்குமெண்ட்டை வந்து எப்படி வந்து அப்லோட் பண்ணணும் அப்படின்றது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக டெமோ வீடியோவாக இந்த வீடியோ லாஸ்ட்டில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். அதனால் ஸ்கிப் பண்ணாத கண்டினியூவாக வந்து வாட்ச் பண்ணுவாங்க. இன்றைக்கி இந்த வீடியோ பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்திற்கான மேல்முறையீடு ஆப்ஷன் வந்து வந்திருக்கு. அதாவது வந்து மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு வந்து உருவாக்கி கொடுத்துருக்காங்க மீண்டும் அப்படின்ற அப்டேட் வந்து நமக்கு ஆர்டிகல் மூலியமாகவும் அரசு வெளியீடு மூலியமாகவும் டீட்டெயிலாக வந்து கிடைச்சிருக்கு. இந்த திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு இன்று முதல் தொடங்கியுள்ளது அப்படின்ற அப்டேட் வந்து நேற்றுலேருந்தே வந்து வந்துருந்துச்சு. அதனால தான் இன்று முதல் தொடங்கியுள்ளது அப்படின்ற அப்டேட் வந்து டீட்டெயிலாக வந்து ஆர்டிகலில் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் இந்த திட்டத்தின் கீழ் வெள்ளிக்கிழமை விரிவாக்கம் செய்யப்பட்டது. இந்த திட்டம் வந்து கடந்த வெள்ளிக்கிழமை வந்து 12ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா புதுசாக வந்து அப்ளை பண்ண போகிறவங்களுக்கு ரூபாய் 1000 முதலமைச்சரே ஒரு நிகழ்ச்சி வந்து நடத்தி அதன் மூலியமாக வந்து வெளியிட்டிருந்தார் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஒருவேளை நீங்கள் இந்த முறை விண்ணப்பம் செய்து பணம் பெறவில்லை என்றால் எளிதாக நீங்களே வந்து மேல்முறையீடு செய்யலாம். அதன் மூலம் நீங்கள் பணம் திரும்ப பெற முடியும் அப்படின்ற அப்டேட்டும் வந்து நமக்கு வந்து கிடைச்சிருக்கு அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த வெள்ளிக்கிழமை 12ஆம் தேதி 15ஆம் தேதி வந்து பணம் வராதவங்க, ஒரு சிலவங்க அப்ளை பண்ணியிருந்தும் பணம் வராதவங்க கண்டிப்பாக வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற அப்டேட் வந்து கிடைச்சிருக்கு. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை பொறுத்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் உள்ள தகுதியுள்ள குடும்ப தலைவருக்கு மாதந்தோறும் ரூபாய் 1000 நிதி உதவி வழங்கி வருகிறது. இந்த திட்டத்தின் மூலம் முன்னதாக நடைபெற்ற உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் ஏராளமான பெண்கள் இந்த திட்டத்திற்கான விண்ணப்பம் செய்திருந்தனர். அங்கு அதிகாரிகள் விண்ணப்பங்கள் வந்து பெறப்பட்டிருந்தது. அது மட்டும் இல்லாமல் தகுதியானவர்களா அப்படின்றதையும் வந்து கலாய் மூலமா வந்து சரிபார்த்திருந்தாங்க. இந்த உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வரக்கூடிய அப்டேட் எல்லாமே நம்ம சேனலில் தெளிவாக வந்து கொடுத்துருந்தோம். என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து எடுத்துன்னு போனோம், எங்கே போயிட்டு நீங்கள் வந்து அப்ளை பண்ணலாம், உங்களுடைய கிராமத்திலே அப்ளை பண்ண முடியுமா, அதுக்கப்புறம் வந்து தகுதியானவங்களுக்கு வந்து எப்படி கலாய்வு மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் விஏஓ, விஏஓ அசிஸ்டன்ட், மணிகார் இவங்க எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து கலாய்வு எப்படி வந்து செய்வாங்க, அவங்களுக்கு என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணணும் அப்படின்ற எல்லா இன்ஃபர்மேஷனும் டீட்டெயிலாக வந்து கொடுத்துருந்தோம். அதன் மூலியமாக நிறைய பேர் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் வந்து இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு வந்து அப்ளை பண்ணியிருந்தீங்க. இந்த முகாம் மூலம் வந்து பார்த்தீங்கன்னா பெறப்பட்ட விண்ணப்பங்களை அதிகாரிகள் தீவிரமாக ஆய்வு செய்தனர். முக்கியமாக வந்து நம்ம சொன்னது போல ஏற்கனவே வந்து தீவிரமாக வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் எல்லாருமே வந்து வீடுக்கு டேரெக்டாக வந்து வந்தோ இல்லை வெரிஃபிகேஷன் கால் மூலியமாவோ டீட்டெயிலாக அவங்களுடைய ஆவணங்கள், வருமான விவரங்கள் மற்றும் குடும்ப நிலை கவனம் பார்த்து சரி பார்த்து எல்லாத்தையும் வந்து தகுதியானவங்களா பயனாளிகளுக்கு இந்த பயனாளிகள் வந்து கொடுக்கலாமா, பயனாளிகள் மட்டும் தேர்ந்தெடுக்கிறதுக்கான டீட்டெயிலான இன்ஃபர்மேஷன் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வருவாய்த்துறையின் மூலிமா உறுதி செய்தனர். இந்த விரிவாக்கம் சம்மந்தமாக வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு மூலிமா வந்து பார்த்தீங்கன்னா தகுதியானவர்களின் பட்டியலை தமிழ்நாடு அரசுக்கு இறுதி செய்து வருவாய்த்துறை வந்து சப்மிட் பண்ணியிருந்தாங்க. அதன் மூலிமா வந்து சப்மிட் பண்ணவங்களுக்கு எல்லாருக்குமே கிட்டத்தட்ட 29 லட்சம் பேர் அப்ளை பண்ணியிருந்தாலும் 17 லட்சம் பேர் வந்து தகுதியானவங்களாக வந்து கருதப்பட்டு இந்த டிசம்பர் 12ஆம் தேதி அவங்களுக்கு தொலைபேசி மூலயமா வந்து பார்த்தீங்கன்னா குறுஞ்செய்தி அனுப்பப்பட்டு ரூபாய் 1000 வந்து செலுத்தப்பட்டிருந்தது. அவர்களில் ஒரு சிலவங்க வந்து பார்த்தீங்கன்னா கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்துக்கு தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ளீர்கள், வாழ்த்துக்கள் அப்படின்ற SMS December 13ஆம் தேதியும் வந்து உரிமை தொகை வழங்கப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி வந்து SMS வந்து அனுப்பப்பட்டிருந்தது. இருந்தாலும் ஒரு சிலவங்களுக்கு வந்து வராத இருந்தது. அவங்களுக்கு எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ரீசனாக வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கான ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருக்காங்க. விண்ணப்பித்த அனைவர்களுக்கும் விண்ணப்பத்தின் நிலை குறித்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேட்டஸ் குறித்து, விண்ணப்பத்தின் நிலை குறித்து SMS அனுப்பப்பட்டுள்ளது. தற்போது பணம் அனுப்பப்பட்டு விட்டது. விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருந்தால் அதற்கான காரணம் குறுஞ்செய்தியில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது. என்ன காரணத்தினால உங்களுக்கு வந்து நிராகரிக்கப்பட்டாங்க அந்த காரணம் நீங்கள் ஏற்புடையதாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து விட்டுடலாம். இல்லை ஏற்பில்லாத இருந்ததுன்னா திரும்ப வந்து மேல்முறையீடு செய்யறதுக்கான ஆப்ஷன் ஆன்லைனில் வந்து கொண்டு வந்திருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வருவாய் கோட்டாட்சியர் அலுவலகத்திலையும் நீங்கள் வந்து முறையிடலாம். அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது சம்மந்தமாக தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து போட்டுன்னு வரோம். விண்ணப்பதாரர்களின் குறைகளை அறிந்து மேல்முறையீடு செய்வதற்கான முன்பு சரி பார்த்து செய்ய உதவும். அதாவது வந்து இந்த எஸ்எம்எஸ் வந்து பார்த்தீங்கன்னா அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி, ரீ அப்ளை பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த எஸ்எம்எஸ் மேல்முறையீடு செய்வதற்கு வந்து உதவும் அப்படின்றதையும் வந்து அரசு தரப்புல வந்து டீட்டெயிலாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இது மட்டும் இல்லாமல் பணம் வராதவங்களுக்கு என்னென்ன காரணம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியும் மேல்முறையீடு செய்ய விரும்புபவர்களுக்கு, அதாவது நிராகரிக்கப்பட்டிருக்காங்கன்னா அந்த நிராகரிக்கப்பட்ட எஸ்எம்எஸ் வந்து அவங்களுக்கு வந்து வந்திருக்கும். அந்த எஸ்எம்எஸ் மூலயமா வந்து வச்சு மேல்முறையீடு செய்ய விரும்ப உள்ளவர்கள், அதாவது வந்து அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு காரணம் மூலயமா வந்து நிராகரிக்கப்பட்டிருக்கலாம். அந்த காரணம் வந்து தவறாக இருக்கும் பட்சத்தில் அந்த எஸ்எம்எஸை வச்சு மேல்முறையீடு செய்ய விருப்பம் உள்ள விண்ணப்பதாரர்கள் தங்கள் பகுதி மகளிர் நல தனி வட்டாட்சியர்கள் வந்து அணுகலாம் அப்படின்றதையும் வந்து அரசு வந்து அறிவிச்சிருக்காங்க. குறுஞ்செய்தி கிடைக்கப்பெற்ற, அதாவது வந்து உங்களுக்கு நிராகரிக்கப்பட்ட எஸ்எம்எஸ் வந்து குறுஞ்செய்தி அனுப்பப்பட்ட 30 நாட்களில் மேல்முறையீடு செய்ய வேண்டும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதை ஃபுல்லாக வந்து நோட் பண்ண வேண்டும். நிராகரிக்கப்பட்ட செய்திகள் தெரிந்தவுடன் அதிகாரிகளை கான்டாக்ட் செய்ய வேண்டும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் தகுதி இருந்தும் விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்ட பெண்களுக்கு மேல்முறையீடு செய்ய தமிழ்நாடு அரசு வாய்ப்பளித்துள்ளது அப்படின்றது ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் அப்படின்னு வந்து சொல்லலாம். எந்த ஒரு ஸ்கீமுக்கும் வந்து பார்த்திங்கன்னா மேல்முறையீடு செய்யறதுக்கான வாய்ப்பை வந்து திரும்ப ரீ அப்ளை பண்ணுறதுக்கான வாய்ப்பை வந்து கொடுக்க மாட்டாங்க. ஆனால் இந்த கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மட்டும் தகுதி வாய்ந்த அனைவர்களுக்கும் வந்து கண்டிப்பாக வந்து பணம் போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தோட தகுதி வாய்ந்தவர்களுக்கு விண்ணப்பம் மறுக்கப்பட்டு இருந்தால் அதற்கான முழுமையான நடைமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளது. இந்த திட்டத்தின் கீழ் மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்பு இன்று முதல் தொடங்கியுள்ளது அப்படின்றத நேற்று முதலே இந்த இன்ஃபர்மேஷன் வந்து கிடைச்சிருந்தது அப்படின்னே வந்து சொல்லலாம். எப்படி மேல்முறையீடு செய்வது அப்படின்ற மாதிரி நிறைய பேர் வந்து கேட்டு வந்திருந்தீங்க. அவங்களுக்கான இன்ஃபர்மேஷன் அப்படின்னே வந்து சொல்லலாம். நீங்கள் உங்கள் மேல்முறையீடு மனுக்களை உங்கள் ஊரில், கிராமங்களில், நகர அலுவலர்களில் கொடுக்கலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நகர அலுவலகங்களில் கொடுக்கலாம் அப்படின்றத மென்ஷன் பண்ணியிருந்தாலும் அல்லது மகளிர் நல தனி வட்டாட்சியர் அலுவலகத்தில் அனுப்பலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நல்லா நோட் பண்ணுங்கள், மகளிர் நல தனி வட்டாட்சியர் அணுகலாம் அப்படின்றதையும் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதன் மூலம் மேல்முறையீடு மனுக்கள் சம்பந்தப்பட்ட வருவாய் கோட்டாட்சியருக்கு சீராய் அனுப்பப்படும். அது மட்டும் இல்லாமல் அதிகாரிகள் ஆவணங்கள் மீண்டும் சரிபார்த்து விண்ணப்பதாரர்களின் தகுதிகளை முடிவு செய்வார்கள். உங்களுக்கு மறுபடியும் டாக்குமெண்ட் எல்லாமே வந்து வெரிஃபிகேஷன் பண்ணுவாங்க. நீங்கள் வந்து மகளிர் நல தனி ஆட்சியர் வந்து கொடுக்கும்போது அதை ஃபுல்லாக வந்து வெரிஃபிகேஷன் பண்ணி ஆவணங்கள் முரண்படாத இருந்ததுன்னா, அவங்க கொடுத்த ஆவணங்கள் எல்லாமே சரி பார்த்ததுன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வந்து திரும்ப வந்து வரும் அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க அப்படின்றத ஒரு மிகப்பெரிய இன்ஃபர்மேஷன் அப்படின்னு ஹாப்பி நியூஸ் அப்படின்னே வந்து சொல்லலாம். இது மட்டும் இல்லாமல் பொதுமக்களுக்கு வசதியாக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுற மாதிரி இ-சேவை மையங்கள் மூலியமாகவும் மேல்முறையீடுக்கான சமர்ப்பிக்கிறதுக்கான ஆப்ஷனை வந்து வழிவகை செய்திருக்காங்க. நீங்களே உங்களுடைய மொபைல்லையோ இல்லை ஆன்லைன்லேயோ ஈஸியாக வந்து அப்ளை பண்ணலாம். அதுக்கான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் லாஸ்ட்டில் வந்து எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக ஆன்லைனில் நீங்கள் உங்கள் மொபைல்லேயே வந்து ரீஅப்ளை வந்து பண்ணலாம், மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இல்லை அரசு அலுவலகங்களில் நேரில் சென்று முடியாத பெண்கள் தங்கள் அருகில் உள்ள இ சேவை மையங்களில் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்ற ஆப்ஷன் மூலியமாக வந்து கொடுத்துருக்காங்க அப்படின்றதையும் வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறோம். அதனால் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்வதற்கான ஆப்ஷன் வரக்கூடிய இன்ஃபர்மேஷனில் டீட்டெயிலாக வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து பார்க்க போகிறீங்க. அது மட்டும் இல்லாமல் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் ஸ்கீமில் தமிழக அரசு நலத்திட்டம் வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரணும் அப்படின்ற நோக்கத்தோடு தான் இந்த திட்டத்தை வந்து செயல்படுத்தின்னு வராங்க. மேல்முறையீடு அமைப்பு முக்கியமாக வந்து பார்த்திங்கன்னா தகுதியுள்ள ஒவ்வொரு பெண்களுக்கும் திட்டத்தை பலனை சிரமமின்றி பெறுவதற்காக வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைன் வெரிஃபிகேஷன் வந்து ஆன்லைனில் ரீ அப்ளை பண்ணலாம் அப்படின்ற ஆப்ஷனும் வந்து கொடுத்துருக்காங்க. விண்ணப்பம் நிலை குறித்து முக்கிய குறுஞ்செய்திகளை தவற விடாமல் நீங்கள் வந்து உங்களுடைய மொபைல் நம்பருக்கு வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்களுடைய கைபேசி எண்களை எப்பொழுதுமே வந்து செயல்பாட்டில் வைத்திருக்க வேண்டும் அப்படின்றத வந்து அரசு வந்து வலியுறுத்தி இருக்கிறது. அதனால் உங்களுடைய மொபைல் நம்பரை கரெக்டாக வந்து ரீசார்ஜ் பண்ணி எப்பயுமே மெயின்டைன் பண்ணி வைங்க. உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தாலும் என்ன காரணத்தினால வந்து நிராகரிக்கப்பட்டிருக்காங்க, நீங்கள் மேல்முறையீடு செய்யலாமா அப்படின்ற SMS குறுஞ்செய்தி வந்து உங்களுக்கு அனுப்பப்படும். அதனால் வந்து தயவு செய்து வந்து தவற விடாத வந்து இருங்க. உங்களுடைய மொபைல் நம்பரை எப்பயுமே வந்து ஆன்லைனில் வைங்க. அது மட்டும் இல்லாமல் SMS கரெக்டாக வந்து வருதா அப்படின்றத வந்து செக் பண்ணிக்கங்க. இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் எப்படி வந்து நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம், ரீ அப்ளை வந்து எப்படி வந்து பண்ணலாம், உங்களுடைய மொபைல்லையோ இல்லை பிசிலையோ ஸ்டெப் பை ஸ்டெப்பாக எந்த வெப்சைட்டை வந்து ஓப்பன் பண்ணணும், எப்படி வந்து குரோமில் வந்து யூஸ் பண்ணலாம், உங்களுடைய ப்ரௌசரில் யூஸ் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து யூஸ் பண்ண போகிறேன். இப்படி யூஸ் பண்ண முடியலன்னா நீங்கள் இ சேவையிலோ இல்லை நெட் சென்டர்லேயே கூட வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முக்கியமாக உங்களுடைய மொபைல்லேயே அப்ளை பண்ணுறதுக்கு நீங்கள் யூஸ் பண்ணுற ப்ரௌசர் அப்படின்னா குரோம் ப்ரௌசரை வந்து ஓப்பன் பண்ணிங்க. மொபைலாக இருந்தாலும் சரி பிசியாக இருந்தாலும் சரி நான் சொல்கிற ஸ்டெப்பை அப்படியே வந்து ஃபாலோ பண்ணிங்க. சர்ச் பாரில் போயிட்டு KMUT அப்படின்னு வந்து டைப் பண்ணிவிட்டு ஸ்பேஸ் விட்டு TNEGA அப்படின்னு வந்து நான் டைப் பண்ணது போலே ஸ்பெல்லிங் மிஸ்டேக் இல்லாத டைப் பண்ணிட்டு சர்ச் கொடுங்க. சர்ச் கொடுத்த உடனே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 செகண்ட் வந்து லோட் ஆகிட்டு இதே போல் 3 வெப்சைட் போல் வந்து உங்களுக்கு வந்து ஷோ ஆகும். அதில் மூணாவது வெப்சைட்டாக இந்த வெப்சைட்டோட டேரக்ட் லிங்க்கும் வந்து நான் முடிஞ்சால் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். உங்களுக்கு kmut.tnega.org அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. கலைஞர் மகளிர் உரிமை தொகை தமிழ்நாடு அப்படின்னு இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணி ஓப்பன் பண்ணுங்கள். ஓப்பன் பண்ண உடனே உங்களுக்கு மேலே வெப்சைட்டில் வந்து பார்த்தீங்கன்னா KMUT grievance அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. இதில் ஃப்ளாஷ் நியூஸில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடன் ஸ்டாலின் முகாம்களில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் இரண்டாம் கட்டத்தில் விண்ணப்பித்த பயனாளிகளுக்கு மட்டுமே குறை தீர்வுகளை சமர்ப்பிக்க இயலும் அப்படின்றத வந்து டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா குறைகள் இருந்தால் அது சம்மந்தப்பட்ட குடும்ப அட்டை எண் மற்றும் தொலைபேசி எண்ணை பயன்படுத்தி இருந்தால் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வந்து மேல்முறையீடு செய்த மீண்டும் குறைகளை சமர்ப்பிக்க முடியாது, இயலாது அப்படின்றத டீட்டெயிலாக வந்து ஃப்ளாஷ் நியூஸில் இம்பார்ட்டண்டான இன்ஃபர்மேஷனாக வந்து கொடுத்துருக்காங்க. அதனால் இப்போ ரீசனாக உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்ற முகாமில் அப்ளை பண்ணிவிட்டு மறுபடியும் வந்து ரீஅப்ளை பண்ண போகிறீங்க, உங்களுடன் ஸ்டாலின் முகாமில் வந்து அப்ளை பண்ணிவிட்டு பணம் வரல அப்படின்னா குறை தீர்வு அப்படின்ற ஆப்ஷன் வந்து நீங்கள் வந்து இந்த வெப்சைட்டை வந்து பயன்படுத்தலாம். இந்த வெப்சைட்டோட டைரக்ட் லிங்க்கும் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன், மறக்காமல் யூஸ் பண்ணிக்கிங்க. இதில் வந்து சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான் வந்து கேட்டிருக்காங்க.
குறை தீர்வு தெரிவிப்பவர்களின் விவரம் அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதில் விண்ணப்பதாரரின் பெயர், யார் வந்து அப்ளிகேஷனில் அப்ளை பண்ண போகிறீங்களோ குடும்ப தலைவரோட பெயர், யார் வந்து மகளிராக இருக்கீங்களோ அவங்களுடைய பெயர் வந்து கொடுத்துங்க. அடுத்தது குடும்ப தலைவரின் பெயர், உங்களுடைய குடும்ப தலைவரோட பெயர் இருந்ததுன்னா பெயர் வந்து கொடுக்கலாம். இல்லைனா வந்து அவசியம் இல்லை, ஸ்டார் மாதிரி ரெட் கலரில் போட்டிருக்கிறது மட்டும் தான் நீங்கள் ஃபில்லப் பண்ணுற மாதிரி இருக்கும் அஃபிஷியலாக அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணிங்க. எல்லாமே தமிழ்லையோ இல்லை இங்கிலீஷ்லேயோ கூட வந்து கொடுக்கலாம். முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா கைபேசி எண் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் நீங்கள் ரெகுலராக யூஸ் பண்ண மொபைல் நம்பர், அப்ளிகேஷன் அப்ளை பண்ணும்போது கொடுத்த மொபைல் நம்பரும், ஆதார் கார்டில் கரெக்டாக வந்து லிங்க் ஆயிருக்கா, SMS வருதா அப்படின்ற தெரிகிற மொபைல் நம்பராக கரெக்டாக வந்து கொடுங்க. அடுத்தது குடும்ப அட்டை எண் அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணியிருப்பாங்க. உங்களுடைய ration card number, smart card number 333 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அந்த நம்பரை என்டர் பண்ணிவிட்டு கீழே கெட் OTP அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த OTP option வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ண உடனே நீங்கள் கொடுத்த மொபைல் நம்பருக்கு SMS வந்து வரும். 6 டிஜிட் ஆதார் OTP வந்து வரும். அந்த OTP வந்து என்டர் பண்ணிவிட்டு உங்களுக்கு நீங்கள் என்டர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா குறை தீர்வை வகை அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க. அதில் செலக்டட் ஆப்ஷனில் ஒரு 3 ஆப்ஷன் வந்து கேட்கும். அது உங்களுக்கான தகவல் என்னவோ அதை வந்து மென்ஷன் பண்ணிவிட்டு குறிப்பு அப்படின்றது கீழே வந்து என்ன காரணத்தினால வந்து உங்களுக்கு நிராகரிக்கப்பட்டிருந்தது, இந்த காரணத்துலேருந்து நான் வந்து கிடையாது அப்படின்றத வந்து மென்ஷன் பண்ணுற மாதிரி ஒரு குறிப்பாக டீட்டெயிலாக வந்து லெட்டரில் நீங்கள் கோட்டாட்சியர்கிட்ட எழுதி கொடுக்கும்போது என்னென்னலாம் எழுதி கொடுப்பீங்களோ அதை ஃபுல்லாக வந்து என்டர் பண்ணிவிட்டு கீழே வந்து அதுக்கு சம்மந்தப்பட்ட ஏதேனும் ஆவணங்கள் இருந்ததுன்னா அதை வந்து சூஸ் the files அப்படின்னு வந்து மென்ஷன் பண்ணி நீங்கள் பிசியில் இருந்தால் பிசிலேருந்து எடுத்துக்கலாம், இல்லை மொபைலில் இருந்தால் மொபைல்லேருந்து எடுத்து சப்மிட் பண்ணி நீங்கள் க்ரீன் கலர் சப்மிட்டட் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் வந்து இருக்கும். அதன் மூலியமாக வந்து சப்மிட் பண்ணிக்கலாம். மேக்ஸிமம் வந்து ஆவணங்கள் பொறுத்த அளவுக்கு என்னென்ன அப்படின்றத வீடியோவில் லாஸ்ட்டில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணியிருக்கேன். இதில் சிம்பிளான ஸ்டெப்ஸ் தான், ஈஸியாக வந்து ரொம்ப கஷ்டப்பட தேவையில்ல. விண்ணப்பதாரரின் பெயர் அப்படின்னும் போது யார் வந்து விண்ணப்பதாரர் அப்ளை பண்ணீங்களோ அவங்க மகளிரோட பெயர், அடுத்த குடும்ப தலைவரோட பெயர், கணவரோட பெயர், அடுத்தது கைபேசி எண், மொபைல் நம்பர், குடும்ப அட்டை எண், உங்களுடைய ration card, smart card number 33 அப்படின்னு வந்து ஸ்டார்ட் ஆகும். அடுத்தது குறை தீர்வு வகை அப்படின்னும் போது உங்களுக்கு என்ன டீட்டெயில்ஸ் வந்து மென்ஷன் பண்ணுமோ அதை மென்ஷன் பண்ணிவிட்டு குறிப்பில் டீட்டெயிலாக வந்து எழுதுனீங்கன்னா போதுமானது. மனு கொடுக்கும்போது கோட்டாட்சியர்கிட்ட எப்படி கொடுப்பீங்களோ அதே போல் ஆன்லைனில் மேல்முறையீடு ஈஸியாக நீங்களே வந்து செய்யலாம். சூஸ் the files அப்படின்றதுல நீங்கள் என்னென்ன டாக்குமெண்ட்லாம் வந்து சப்மிட் பண்ணணும் அப்படின்றத வீடியோ லாஸ்ட்டில் வந்து சொல்லியிருக்கேன். அந்த டாக்குமெண்ட்லாம் கரெக்டாக வந்து சப்மிட் பண்ணுங்க, போதுமானது அப்படின்றத நான் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணிக்கிறேன். இது போல தான் ஈஸியாக வந்து ரீஅப்ளை வந்து வெப்சைட் மூலியமாக நீங்கள் வந்து பண்ண போகிறீங்க அப்படின்றத டீட்டெயிலாக வந்து தெரிவிச்சுக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி அது மட்டும் இல்லாமல் முக்கியமான இன்ஃபர்மேஷன் என்னென்னா, உங்களுக்கு டாக்குமெண்ட் மேல்முறையீடு நீங்கள் வந்து ஆஃப்லைனில் வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட கொடுக்கும்போதோ இல்லை வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் கோட்டாட்சியர்கிட்ட வந்து கொடுக்கும்போதோ என்னென்ன டாக்குமெண்ட் சப்மிட் பண்ணணும் அப்படின்றதுல அப்ளிகேஷன்லேயே வந்து கொடுத்துருப்பாங்க. எடுத்து வர வேண்டிய ஆவணம் குடும்ப அட்டை, ஆதார் அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம். இது 4 ஆவணங்கள் மட்டும் கரெக்டாக இருந்தால் போதுமானது. முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா வருமான சான்றிதழ் இருந்தால் அதையும் வந்து நீங்கள் கண்டிப்பாக வந்து அட்டாச் பண்ணலாம் அப்படின்றதையும் என்னோட தகவல் அப்படின்னு வந்து சொல்லலாம். முக்கியமாக வந்து தேவையானது ஆதார் அட்டை, குடும்ப அட்டை, மின் கட்டண ரசீது, வங்கி பாஸ் புத்தகம். இது மட்டும் இருந்தாவே போதும். இதை வந்து ஸ்கேன் பண்ணி அப்லோட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரீவெரிஃபிகேஷன் பண்ணும்போது அந்த ஆவணங்கள் சரியாக இருந்தது, இல்லை நீங்கள் அப்ளிகேஷன் வந்து உங்களுடன் ஸ்டாலினில் அப்ளை பண்ணி கொடுக்கும்போது ஏதாவது தவறு இருந்ததுன்னா அதனால் விடுபட்டு இருந்தாலோ இல்லை நிராகரிக்கப்பட்டிருந்தாலோ இது வந்து நீங்கள் ரீஅப்ளை பண்ணும்போது கொடுத்த டாக்குமெண்ட் வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லிக்கிறேன். வருவாய் கோட்டாட்சியர் அவங்க வெரிஃபிகேஷன் பண்ணிவிட்டு உங்களுக்கு SMS என்னவோ அதுக்கான இன்ஃபர்மேஷன் வந்து அனுப்புவாங்க. இப்போ நான் சொன்னதில் உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா, அப்ளை பண்ண முடியல ஏதாவது டவுட் இருந்ததுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கேளுங்க. அதுக்கான டெமோ வீடியோ கண்டிப்பாக வந்து நான் வந்து போட ட்ரை பண்ணுறேன். மேலும் வந்து பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து பணம் வாங்குறவங்களுக்கு நடுவில் வந்து ஸ்டாப் ஆகிருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய Aadhaar card bank account change ஆயிருக்கா அப்படின்றத 1 செகண்ட் வந்து செக் பண்ணிங்க. அதுதான் ஒரு முக்கியமான பாயிண்ட் அப்படின்னே வந்து சொல்லலாம். அது மட்டும் இல்லாமல் மேலும் இன்ஃபர்மேஷனுக்கு அடுத்த வீடியோவில் டீட்டெயிலாக வந்து மென்ஷன் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி இந்த வீடியோவில் கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தில் மேல்முறையீடு செய்கிறதுக்கான ரீஅப்ளைக்கான ஆப்ஷன் வந்து கொண்டு வந்திருந்தாங்க. அது சம்மந்தமாக டீட்டெயிலாக வந்து பேசியிருக்கும். அது மட்டும் இல்லாமல் ரெகுலராக வந்து பணம் வாங்கினவங்களுக்கும் ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் வந்து கேதரிங்காக வந்து கொடுத்துருக்கேன். அது ஃபுல்லாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். நம்ம இவ்வளோ எஃபர்ட் போட்டு வீடியோ போடுறத நீங்கள் பண்ணுற ஒரே ஒரு ஷேர் மூலிமா அவங்களுக்கு இந்த தகவல் வந்து போய் சேரும். அதனால் தயவு செய்து வந்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு எல்லாருக்கும் வந்து ஷேர் பண்ணுங்கள் அப்படின்னு வந்து தெரிவிச்சுக்கிறேன். மேலும் வந்து இந்த ஸ்கீம் சம்மந்தமாவோ இல்லை வந்து உங்களுக்கு இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்தாலோ இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக வீடியோ வேணும்னாலோ இல்லை வேறு ஏதாவது கவர்மெண்ட் ஸ்கீம் சம்மந்தமாக டவுட் இருந்தாலோ மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவில் கமெண்ட் பாக்ஸ் ஆனில் தான் வந்து இருக்கும். நீங்கள் பண்ணுற ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நாங்கள் உடனடியாக வந்து ரிப்ளை பண்ணுற ஒரே சேனல் நம்ம சேனல் மட்டும்தான். நீங்கள் பழைய வீடியோலாம் விசிட் பண்ணி பார்க்கலாம். ஒரு ஒரு கமெண்ட்டுக்கும் நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு உடனடியாக வந்து ரிப்ளை வரும் அப்படின்றது மிகப்பெரிய வந்து இன்ஃபர்மேஷனாக அப்படின்னே வந்து சொல்லலாம். அதனால் தயவு செய்து வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இந்த வீடியோ வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்தது, பயனுள்ள தகவலாக இருந்தது அப்படின்னா இந்த வீடியோக்கு வந்து ஒரு லைக் பண்ணிவிட்டு இன்ன வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் என்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.